Bigg Boss Tamil season 8 6 October 2024 ஆரம்பிக்கப்பட்ட அந்த கிராண்ட் லாஞ்சில் இருந்து இப்ப வரைக்கும் வீக்கெண்ட் எபிசோடுன்னா, அதாவது அந்த சனி ஞாயிறு அப்படின்னாலே Muthukumaran அவர்கள், விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் அவங்க பேசுகின்ற அந்த மொமெண்ட்டை பார்க்கக்குள்ளேயும் சரி, அவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ற விடயங்கள், கேள்விகள், பதில்கள் அப்படின்றத பார்க்கக்குள்ளேயே அது ஒரு தனி சிறப்பா இருக்கும். அப்படி இருக்கக்குள்ள நேத்து எபிசோட்ல பல மக்களால ரசிக்கப்பட்டது, பல தடவை பார்க்கப்பட்டது. Muthukumaran அவர்களை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் அவருக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தது, அவரை மோட்டிவேட் பண்ணது, அவரை பாராட்டியது அப்படின்ற விடயங்கள். அடுத்தது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, Muthukumaran அவர்கள் அவங்களுடைய அம்மா அப்பா அதை பத்தி சொல்லிக்குள்ள, என் அப்பா அம்மாக்கு வந்த கைதட்டல்கள் அப்படின்னு Muthukumaran சொல்லிக்குள்ள, இல்ல இது உங்களுக்கு வந்த கைதட்டல்கள் அப்படின்னு சேது அண்ணா சொல்லிக்குள்ள, Muthukumaran அவர்கள் அவருடைய தாயையும் தந்தையையும் பத்தி சொல்லிக்குள்ள விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய அந்த கண்கள், அவருடைய முகபாவனைகள், ஒருத்தருடைய முகம் அவருடைய உள்ளத்துல என்ன இருக்கு அப்படி என்பதை சொல்ற விதமாக சேது அண்ணா அவர்கள் அதை எப்படி ரசித்தாங்க, அவருடைய அந்த முத்துவோட அந்த பாசத்தையும் அந்த தாய் தந்தை மீது அவர் வைத்திருக்கின்ற அந்த மரியாதையையும் சேது அண்ணா அவர்கள் ரசித்த விதம் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சி, அவ்வளவு தூரம் அருமையா இருந்துச்சு. எப்பயுமே நான் மட்டுமல்ல பல லட்சம் மக்களோட கருத்து, இந்த Bigg Boss 8 தமிழோட மிகப்பெரிய ஒரு சிறப்பு அம்சங்கள்ல ஒண்ணு வந்து Muthukumaran அவர்கள், விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் இவங்களுடைய கான்வர்சேஷன், இவங்களுடைய சந்திப்பு, இவங்களுடைய உரையாடல் அப்படின்னு அந்த விடயங்கள் மக்களால பெரிதும் ரசிக்கப்படுது. அது நேத்தும் வந்து கவனிக்க முடிந்தது. பல பேர் வந்து பகிர்ந்தார்கள், பாராட்டினார்கள், சிறப்பு. சரி, இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம், இப்ப 13வது வீக் 84 நாள்ல இருந்து 91வது நாட்கள் பயணம். அது வந்து டிக்கெட் ஃபினாலே. அப்ப அந்த வாரம் நாமினேஷன் வெளியேற்ற பட்டியலில் யார் யார் இருக்காங்க அப்படின்ற சில தகவல்கள். அடுத்தது வந்து இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் வந்து எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு கிடைக்கப்பெறுகின்ற சில தகவல்கள். அடுத்தது வந்து அன்ஷிதாவா மஞ்சரியா அப்படின்னு இருக்கக்குள்ள யாரு உண்மையில வெளியே போனாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு இப்ப சில தகவல்கள் நேற்று நைட்ல இருந்து ஃபேஸ்புக்ல போய் கொண்டிருக்கு. அதை பற்றிய ஒரு என்னுடைய கருத்து, சரிங்களா? அடுத்தது வந்து இன்னைக்கு ரவீந்தர் சார் அவர்களுடைய சம்பவம், அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டிக்கெட் ஃபினாலே வீக்கு பொதுவா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் டிக்கெட் ஃபினாலே வீக் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா எல்லாரையுமே வந்து பிக் பாஸ் வந்து நாமினேஷன்ல போட்டுருவாரு. சில இந்த நாமினேஷன் ப்ராசஸ் நடக்கும், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரோட பேரையுமே வந்து சொல்லிடுவாரு. எனக்கு தெரிஞ்சு 7 சீசன்லையும் அது நடந்திருக்கு. இந்த முறையும் அப்படி இருக்கும் அப்படி என்பதான் என்னுடைய கணிப்பு, சரிங்களா? ஒருவேளை கேப்டன் இருக்காது, ஆனா கேப்டன் சில வேளை கேப்டன் இருந்தாலும் அந்த கேப்டனோட பெருமை வந்து நாமினேஷன்ல வர்ற மாதிரி தான் இருக்கும் அப்படின்றது கிடைக்கப்படுகின்ற சில தகவல். இது சீசன் 8 ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற மாதிரி சில வேளை சில விடயங்களை மாத்துறாங்களா இல்லையான்னு தெரியல. பட் பெரும்பாலும் எல்லாருடைய பேரும் நாமினேஷன்ல வரும் அப்படி என்பதான் தகவல்.
டபுள் எவிஷன் இருக்கும் அப்படி என்பது ஷுவர். சரிங்களா? ஓகே, கண்டிப்பா முத்துக்குமரன் ரசிகர்கள் விரும்புறது இதைத்தான், முத்துவோட பேர் நாமினேஷன்ல வரணும், நம்ம தெரிக்க விடணும் அப்படின்னு. முத்துக்குமரன் ரசிகர்கள் மட்டுமில்ல, பிக் பாஸ் டீமே பொதுவா இப்ப சோசியல் மீடியால நம்ம யூஸ் பண்ற ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், மற்றும் இப்ப ஹாட்ஸ்டாரா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம ஒவ்வொரு தடவையுமே நம்ம லாகின் பண்ணி அதுக்குள்ள போகக்குள்ள அதை கிரியேட் பண்றவங்களுக்கு அது வந்து அந்த டேட்டா வந்து காசா வந்து மாறும். சரிங்களா? இது பிசினஸ். அப்ப இந்த Bigg Boss 8 தமிழ்ல மக்கள் ஒவ்வொரு தடவையுமே ஹாட்ஸ்டாருக்குள்ள போவைக்குள்ள அதுல வந்து அவங்களுக்கு வேணுன அப்புக்குள்ள போய் ஓட் போடுறதோ இல்ல பாக்குறதோ கமெண்ட் பண்றதோ அப்படியான விடயங்கள் வந்து நம்ம போடுற டேட்டா அவங்களுக்கு காசாத்தான் மாறும். அப்ப இந்த Bigg Boss 8 தமிழ்ல வந்து பல லட்சம் பேர் பார்க்கறது விரும்புறது யார? முத்துக்குமரன். அப்ப அவர் வந்து ஓட்டிங்ல வந்தாருன்னா எத்தனை லட்சம் ஓட் வருதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப அத்தனை லட்சம் டேட்டாவுமே அவங்களுக்கு காசா வரும். அது பிக் பாஸ் டீம் எப்பப்ப முத்துக்குமரன் நாமினேஷன்ல வரலையோ அப்பப்ப அவங்க டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுறாங்க. இந்த வாட்டி கண்டிப்பா அவர் வரணும்னு அவங்களுடைய விருப்பம் அதுதான். சரிங்களா? இது முத்துக்குமரனோட இன்னொரு தனிப்பட்ட சிறப்பு. ஸோ இந்த வாட்டி எல்லாரோட பேரும் வரும் நாமினேஷன்ல அப்படின்றதான் கிடைக்கப்படுகின்ற தகவல். இதற்கு முதல் அப்படிதான் நடந்திருக்கு. பாப்போம் என்ன மாதிரி இந்த வாட்டின்னு. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா டிக்கெட் ஃபினாலே டாஸ்க். வருகின்ற தகவல்களின்படி 5 விதமான டாஸ்க் வைக்கப்படும். டே அண்ட் நைட் டாஸ்க்கும் இருக்கு அப்படின்ற தகவல். இப்ப சீசன் 3ல டாஸ்க் நடந்துச்சுல்ல, சீசன் 3, சீசன் 1, அதுல எல்லாம் வந்து இந்த டிக்கெட் ஃபினாலேன்னா வேற மாதிரி இருக்கும். முக்கியமா சீசன் 1, சீசன் 2 அதுல வந்து அந்த டிக்கெட் ஃபினாலே வந்து வெறித்தனமா இருக்கும். அந்த கார் டாஸ்க் எல்லாம் இப்ப வரைக்கும் மறக்க முடியாத ஒண்ணு. கண்டிப்பா இந்த வாட்டியும் அப்படி ஒரு தரமான டாஸ்க் வைப்பார்கள் அப்படின்றதான் கிடைக்கப்படுகிறது. 5-6 டாஸ்க் இருக்கும். ஒன்னா வந்து எலிமினேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களும் தனித்து விளையாடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு கொடுக்காம நம்ம வின் பண்ணணும் அப்படின்னு விளையாடினாங்கன்னா நல்லா இருக்கும். கண்டிப்பா அப்படித்தான் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம் யார் வின் பண்றாங்க அப்படின்னு. சரிங்களா? ஓகே, இது வந்து டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் பற்றிய விடயம். அடுத்தது வந்து மஞ்சரி வெளியேற்றம் அப்படின்றது மக்கள் எதிர்பார்த்தது. என்னடா இது தலைகீழா மாறிட்டு அப்படின்னுக்குள்ள தளபதி விஜயண்ணா அவர்கள் சொன்னதான், வாழ்க்கைன்றது ஒரு வட்டம், தோத்தவன் ஜெயிப்பான், ஜெயிச்சவன் தோப்பான் அப்படின்னு. அதுவும் பிக் பாஸ் போன்ற ஷோல வந்து நம்மளுடைய கேரக்டர் தான் நம்மளுடைய ஓட்டை முடிவு பண்ணும். நம்மளுடைய திமிரோ இல்லை அதெல்லாம் இல்லை. எப்ப மஞ்சரி அவர்கள் முத்துக்குமரன் அவர்களுக்கு எகெயின்ஸ்டா மாறினாங்களோ அதுல முக்கியமான ஒரு விடயம், விஷ்ணு வந்து முத்துக்குமரன் அவர்களை ஒருத்தன் வாயை மட்டும் வச்சுதான் இவ்வளவு தூரம் வந்திருக்கான் அப்படின்னு மிக தரக்குறைவா அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் அவ்வளவு வன்மத்தோட சொல்லைக்குள்ள இந்த ஜாக்லினும் மஞ்சரியும் வந்து சிரித்தார்கள். ஜாக்லின் அப்படிப்பட்டதுதான் கேடு கேட்டதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா மஞ்சரி அப்படின்றவங்க மீது மக்களுக்கு வேற ஒப்பீனியன் இருந்துச்சு. முத்து இல்லைன்னா மஞ்சரி இல்லை, முத்து ரசிகர்கள் இல்லைன்னா மஞ்சரிக்கு ஓட்டே வந்து இல்லை. ஸோ அப்படியே இருக்கக்குள்ள அப்படிப்பட்ட முத்துக்குமரனுக்கு இவங்க இப்படி பண்ண விடயம் வந்து பல பேரை நோகடிச்சுது. அடுத்தது வந்து முத்துவை தப்பா ரெஜிஸ்டர் பண்ண அவங்க அந்த கார்டன் ஏரியால இருந்து ஜாக்லினோட பண்ண விடயங்கள் டோட்டலி அவங்கள வெளியில போ அப்படின்னு தான் சொல்லிட்டு. ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் தப்பி இருந்துச்சுன்னா மஞ்சரி வெளியில போயிருக்கணும். ஜஸ்ட் மிஸ்ல தப்பிட்டாங்க, அன்ஷிதா அவர்கள் வெளியில போயிருக்காங்க அப்படி என்பதான். நேத்து ஜெஃப்ரி, இன்னைக்கு அன்ஷிதா அப்படின்றதான். அதுல வேற மாற்று கருத்து இல்லை. சில பேர் வந்து சொன்னாங்க மஞ்சரி போகலையா போயிட்டாங்க அப்படின்னு தகவல் வருதுன்னு. போயிருந்தா எனக்கு சந்தோஷம் தான், போகல. சரிங்களா, இந்த வாட்டி அனுப்பி விடுவோம். ஓகே, அடுத்தது வந்து நம்ம ரவீந்தர் சார் அவர்கள் அன்றைய கணித்தார் ரவீந்தர் சார். அதான் நான் சொன்னனே ஆரம்பத்தில் நான் ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ணிக்குள்ளே நாம சொல்றது, நான் பார்த்த தலை சிறந்த ரிவ்யூவர்ல ரவீந்தர் சார் அவர் தான் நம்பர் 1 அப்படின்னு. அவருக்கு நிகர் யாருமே இல்லை தமிழ்ல, தெலுங்குல எனக்கு தெலுங்குலையும் இல்லை, சரிங்களா, சவுத்துலேயே அவர் தான் நம்பர் 1. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவருடைய தரமான சம்பவங்களை நம்ம பிக் பாஸ்ல கண்டிப்பாக டாப் 5க்குள்ள வந்திருக்க வேண்டிய நபர். அவர் உள்ளுக்குள்ள இருந்திருந்தா ஆட்டம் ஏர்லியா முடிஞ்சிருப்பார் என்பதற்காகத்தான் அவங்க அவரை போய் சொல்லி வெளியில் அனுப்பிட்டார்கள். முத்து வர்சஸ் ரவீந்தர் சார் தான் வந்திருக்கணும் ஃபினாலே. சரி, இப்போ வந்து ரவீந்தர் சார் அவர்கள் இந்த பிக் பாஸ் ஃபன் அப்படின்ற மாதிரி ஏதோ நடத்துறாங்கல்ல, 3 மணிக்கு போடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுல அவருடைய சம்பவங்கள் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். மறக்காம பாருங்க, தரமான செய்திகள் இருக்கு. சரிங்களா? ஓகே மகளே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.